கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். பரிசுத்தரும் எங்கள் மீட்பருமான எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த மனமகிழ்ச்சியின் நாளிலும் உம் பாதத்தில் நிற்கிறோம். எவ்வளவேனும் தகுதியில்லாத எங்களையும் உம்மை துதிக்க, உம் அண்டை கிட்டி சேர, உம்மிடத்தில் எங்கள் காரியங்களை தெரியப்படுத்தவும், உம் பெலனை பெற்றுக்கொள்ளவும் ஆசீர்வதிக்கப்படவும் எங்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுத்து இருக்கிறீர். ஜெபம் எங்களை தேவனோடு இணைக்கிறது. ஜெபம் எங்களை சுற்றியுள்ள சத்ருவின் கட்டுகளை உடைக்கிறது. ஜெபிக்கும் பொழுது பிசாசு எங்களை கண்டு நடுநடுங்குகிறான். ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு பலப்படுகிறது. ஜெபிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கிறது. ஜெபிக்கும் பொழுது எங்கள் சாபங்கள் மாறுகிறது. ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு அடிப்படையே ஜெபம்தான். ஜெபிக்க ஒருபோதும் மறவாதிருக்க ஜெபத்திற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அனுதினமும் பரிசுத்தப்படுத்தி மாசற்ற வருகையில் மறுரூபமாக எப்போதும் ஆவியில் ஜெபித்து கொண்டு காத்திருக்க எங்களுக்கு ஜெப ஆவி அருளும். ஜெப தீபம் எரிய தேவன் தாமே கிருபை தருவீராக. ஜெபத்தை ஆசீர்வதிப்பீராக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா.